வாழ்க்கையில நாம் முன்னேற வேண்டும் சொன்னா உடலை பக்குவப்படுத்தினால் உழைப்பு உன்னதமாகும். மனதை பக்குவப்படுத்தினால் மண்ணில் சொர்க்கம் வரும். அறிவை தூய்மைப்படுத்தினால் ஆண்டவன் அருகில் வருவான். அப்போ நம்முடைய அறிவை தூய்மைப்படுத்த நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அறிவை தூய்மைப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவர் நமக்குள் இருக்கணும். ஆண்டவர் நமக்குள் இருந்தால் வியாதி இருக்காது, வேதனை இருக்காது, வீணான செலவுகள் இருக்காது. அதனால எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கீங்க? சந்தோஷமா இருந்தா என்ன பண்ணா இந்த மாதிரி சிரிக்கணும் தானே? அதான் நம்ம கரெக்டா. அப்போ ஒரு பாடல் ஒண்ணு சொல்றேன், என் கூட பாடுனா நல்லா. சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் என்னில் பொங்குதே. ஹல்லேலூயா, இயேசு என்னை ரட்சித்தார், முற்றும் என்னை மாற்றினார். சந்தோஷம் பொங்கி பொங்குதே, சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் என்னில் பொங்குதே. ஹல்லேலூயா, இயேசு என்னை ரட்சித்தார், முற்றும் என்னை மாற்றினார். சந்தோஷம் பொங்கி பொங்குதே. சத்துரு சோதித்திட தேவனும் கருவுடன் வருவார். சத்துரு சோதித்திட தேவனும் கருவுடன் வருவார். ஆனால் இயேசு கைவிடார், தானாய் வந்து ரட்சிப்பார். ஆனால் இயேசு கைவிடார், தானாய் வந்து ரட்சிப்பார். அந்த நல்ல இயேசு எந்தன் சொந்தமானாரே, அந்த நல்ல இயேசு எந்தன் சொந்தமானாரே. ஆமென். சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் என்னில் பொங்குதே. ஹல்லேலூயா, இயேசு என்னை ரட்சித்தார், முற்றும் என்னை மாற்றினார். சந்தோஷம் பொங்கி பொங்குதே. சந்தோஷம் பொங்குற மாதிரி தெரியல மூஞ்சில பார்த்தா. இல்ல, கடுகு போட்ட வெடிக்கிற மாதிரி இருக்கு. இப்படி வச்சிருந்தா நான் என்னத்த என் மூடுக்கு எனக்கு மூடே வர மாட்டேங்குது. அங்க ஒரே சிரிப்பா சிரிச்சு இது சந்தோஷம் பொங்குது, இது சந்தோஷம் பொங்குது. மீதி எல்லாமே என்னவோ வீட்டுல. ஆமா, ஆண்டோட வார்த்தை என்ன சொல்றது, எந்த அளவுக்கு நீங்க சந்தோஷமா இருக்கிறீங்களோ, எந்த அளவுக்கு நீங்க மகிழ்ச்சியா இருக்கிறீங்களோ, வியாதி இருக்காது, வேதனை இருக்காது. அதுதான். இப்ப நான் ஒரு ஸ்லோகன் சொல்றேன், இல்ல பார்க்கலாமா? இயேசு கிறிஸ்து ரத்தம் எல்லாத்துக்கும் வாய் கேட்கிற மாதிரி கேட்கிறீங்களா பாத்தியா? இயேசு கிறிஸ்து ரத்தம் சவுண்டா சொல்லு, இயேசு கிறிஸ்து ரத்தம் சவுண்டா சொல்லு, இயேசு கிறிஸ்து ரத்தம் சகல பாவங்களையும் நோய்களையும் அப்ப சகல பாவம் நீக்கக்கூடிய வல்லமை எதுக்குண்டா? இயேசு ஆண்டவர், இயேசு கிறிஸ்துக்கு உண்டு. அதனால இன்னைக்கு வியாதி தான் நிறைய பேர் நம்ம ஒதுக்கிடுறோம். நிறைய இடத்துல பார்க்கலாம், கொள்ளு நேரமா தூக்கி வெளி போட்டுறான். இங்க கிடையாது, நிறைய இடங்களில் பார்க்கலாம். அப்ப அந்த பெத்தவங்களுக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்கும், வளர்த்தவங்களுக்கு அவ்வளவு வேதனையா இருக்கும். அதனால ஒரே ஒரு ரகசியம் சொல்றேன், நீங்க என்ன வேலை செஞ்சாலும் உங்க அக்கௌண்ட்ல ஒரு 10,000 ரூபாய் எப்பவுமே வச்சுக்க, எப்பவுமே வச்சுக்க. அது இருந்தா தான் உங்களுக்கு நல்ல ஒரு மரியாதை. ஏன்னா மரியாதை கிடையாது, பணம் இருந்தா தான் மரியாதை. அதை வச்சுக்கோங்க. அடுத்து உடம்பு வியாதி இல்லாம வச்சுக்கிறதுக்கு, நான் வந்தா உங்களுக்கு வியாதி வராது, அது நிறைய பேருக்கு தெரியும். ஏன் சொல்லி பார்க்க, உண்மையை சொல்றேங்க. வியாதி வர, எனக்கு வியாதி இல்லைன்னு சொல்ல உடம்புல. அதுல ஒரு பெருமை. என்ன பெருமை தெரியுமா? அம்மா, போய் செக் பண்ணமா, எனக்கு 200 சுகர் இருக்குதுன்னு சொல்றாங்க. டேய், எனக்கு 300 இருக்குது, நீ என்னடி 200 சொல்ற? பெருமை பத்தியாமா எதுல? ஏண்டி 500 சுகர் இங்க இருக்கிற நீங்க என்ன அங்க பெருமை பாட்டிக்கிறீங்க? இப்போ இந்த சுகர்ன்றது 500 700 இதெல்லாம் பெருமையா இருக்கு. உடம்புல நார்மலா இருக்கணும்னா கர்த்தருடைய தயவு நமக்கு எத்தனை பேர் நம்புறீங்க? கர்த்தருடைய தயவு நமக்குள்ள. இன்னைக்கு வியாதி வந்துச்சு நிறைய பேர் ஒதுக்கிட்டு இருக்காங்க. ஆனா ஒதுக்காத ஒரே தெய்வம் யார் தெரியுமா? இயேசு கிறிஸ்து. வியாதியஸ்தன் என்று உன்னை ஒதுக்கி வைப்பார்கள், வேண்டாத வார்த்தைகளை சொல்லி புண்படுத்துவார்கள். வியாதியஸ்தன் என்று உன்னை ஒதுக்கி வைப்பார்கள், வேண்டாத வார்த்தைகளை சொல்லி புண்படுத்துவார்கள். வாழ்வதா சாவதா என்று நீ அழுது புலம்பிடுவாய், வாழ்வதா சாவதா என்று நீ அழுது புலம்பிடுவாய். வாழத்தான் வேண்டும் என்று வியாதியிலே சுகம் தரவே உனக்கு ஒருவர் இருக்கிறார், உன்னை விசாரிக்க துடிக்கிறார், உன்னையும் என்னையும் இயேசு நேசிக்கிறார். உன்னை உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறார், உன்னை உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறார். கஷ்டப்படும் போது நமக்கு உதவுவாரில்லை, கடன்பட்ட போதும் அதை தீர்ப்பவர் இல்லை. இஷ்டப்பட்ட தெய்வத்தை எல்லாம் கும்பிட்டு பார்த்தாச்சு, நம்ம கஷ்டங்களை போக்க அவர் முன்வரவில்லை. உலகத்தில் தெய்வங்கள் என்று சொல்வதெல்லாம் சும்மாங்க. இயேசு கிறிஸ்து ஒருவரே மெய்யான தெய்வம் என்று, ஜனங்களின் பாவம் நீக்கி ரட்சிக்க வந்த தெய்வம் என்று உனக்கு ஒருவர் இருக்கிறார், உன்னை விசாரிக்க துடிக்கிறார், உன்னையும் என்னையும் இயேசு நேசிக்கிறார். உன்னை உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறார்.
இருக்கிறார். உன்னை உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறார். வியாதி இல்லாமல் வாழணும்னா, வேதனை இல்லாமல் வாழணும்னா, கஷ்டம் இல்லாமல் வாழணும்னா, அவமானம் இல்லாமல் வாழணும்னா ஆண்டவர் நமக்குள்ள இருக்கணும். அதனாலதான் சொன்னேன், அறிவை தூய்மைப்படுத்தின ஆண்டவர் அருகில் வருவார். அப்போ அந்த அறிவை நம்ம என்ன பண்ணணுமா? தூய்மைப்படுத்த நம்ம தெரிஞ்சுக்கும் பொழுது தேவனுடைய கிருபை நமக்குள் இருக்கும், தேவனுடைய மகிமை நமக்குள் இருக்கும். இதுதான் நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொல்லிட்டு வந்தேன். ஆனா இந்த நேரத்துல உங்களை நான் பார்க்கணும் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கவே, நினைத்து பார்க்க யாரு எது சொல்றாரு இன்னைக்கு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்குள் இருக்கும் பொழுது என்னைக்குமே ஜெயம்தான், என்னைக்குமே வெற்றி தான். நான் என்ன சொன்னேன்? இயேசு சத்தம், இயேசு சத்தம், இயேசு சத்தம் சகல பாவங்களை நீக்கணும். சகல பாவங்களை நீக்கி நம்ம சுத்திகரிக்க வேண்டும். அப்போ நம்முடைய பாவம் போகணும்னா கோழி வெட்டினா போகாது, ஆடு வெட்டி ரத்தத்தை சிந்தினால் போகாது, மாடு வெட்டி ரத்தம் சிந்தினா போகாது. ஏன்னாக்கா இதை வெட்டிட்டா என் பாவம் போயிடுச்சுன்னு நிறைய பேர் நினைப்பாங்க. போகாது. அப்ப நமக்காக மரித்த ஒரே தேவன் யாரு? இயேசு கிறிஸ்து சத்தம் தான் நம்முடைய பாவங்களை போக்கும். நீங்க எந்த இடத்துல இருந்தாலும் சரி, இயேசுவே எனக்குள் வாரும், என் பாவங்கள் எடுத்து போடும், என் குடும்பத்தில் இருக்கிற கஷ்டத்தில் இருக்கிற வேதனை இருக்கிறாங்க அப்படின்னு சொல்வீர்களானால் உங்களுடைய பாவங்கள் நீக்கி பரிசுத்தமாக்கி உங்களுக்கு ஒரு விடுதலை தேவன் தருவார். இன்னைக்கு உடம்புல வர்றதுக்கு வியாதி வர்றதுக்கு காரணம் என்ன? பிசாசு தான். நிறைய பிசாசு. இன்னைக்கு நான் சொல்ல விரும்பல, ஆனா விரும்பல இதுல ஏன்னா நம்ம எடுத்துட்டு இருக்காங்க, அப்புறம் சொல்றேன். பிசாசு இல்லாமல் வாழணும், கர்த்தர் நமக்குள் வாழணும். இன்னைக்கு வியாதி, எனக்கு ஏகப்பட்ட வியாதி இருந்து இன்னைக்கு எந்த வியாதியுமே கிடையாது. ஏன்? கர்த்தர் எனக்குள் இருக்கிறார். அந்த உணர்வு உங்களுக்கு ஒரு வந்துச்சுன்னாக்கா வியாதி சந்தோஷம், சமாதானம். இன்னைக்கு நிறைய குடும்பங்களிலே படுகிற கஷ்டங்கள் சில நீங்க இங்க இருக்கிறீங்க, எனக்கு தெரியல. ஊமை கண்ணு கண்டா ஊருக்கு தெரியாது, உங்க கஷ்டம் யாருக்கு தெரியாதுன்ற மாதிரி தெரியுமா? சொல்லவிட்டா சொல்லி கொடுப்பீங்க. ஆனா நிறைய பேர் கஷ்டம் பார்க்கறது நம்ம சிரிப்பா இருக்கலாம், ஆனா உள்ளத்துல எவ்வளவு கஷ்டங்கள் எவ்வளவு வேதனை இருக்குதுன்னு உங்களுக்கு தான் தெரியும். அப்ப அந்த வேதனைகள் நீங்கணும்னா, அந்த வியாதியிலிருந்து ஒரு விடுதலை வேணும். யார் வேணும் நமக்குள்ள? கர்த்தராகிய ஆண்டவர். இந்த கர்த்தராகிய ஆண்டவர் நீங்க நினைக்கும் போது, ஏற்றுக்கொள்ளும் பொழுது நமக்கு பெரிய காரியங்களை தேவன் நமக்கு செய்து கொடுப்பார். அப்படி கண்களை மூடி ஜெபம் செய்வோம். கர்த்தர் ஸ்தோத்திரம். ஜெபம் பண்ணலாம். மகா இரக்கமும் கிருபையும் நிறைந்த எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த நல்ல வேளைக்காக நன்றி. எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, பேசுவதற்கு ஆண்டவர் நீங்கள் செய்த உதவிக்காக நன்றி. இந்த இடத்துல யாருக்காவது வியாதிகள், கஷ்டங்கள், வேதனைகள் இருக்குமானால் கர்த்தர் எடுத்து போட்டு சுகத்தின் பலத்தை கர்த்தர் கொடுத்து உதவி செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம்.
இந்த வேளை சந்திப்பதற்கு, இவர்கள் விசாரிப்பதற்கு ஆண்டவராகிய இயேசு செய்த உதவிக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். பிதாவே, வணங்குகிறோம், வாழ்த்துகிறோம், துதிக்கிறோம். எல்லா விதமான துதி ஸ்தோத்திரங்களும் எடுக்கும். அன்று யாருக்காவது சரீரத்திலே வேதனைகள், அடிவயிறு ப்ராப்ளம், கால் வலி, கால் எல்லாம் இருக்குமானால் எடுத்து போடும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். பெரிய காரணம் அன்பான சகோதரி கூட ஜெயந்தி ஆண்டவரே, வாரத்துக்கு 5000 ரூபாய் ரொம்ப கஷ்டமா இருக்குது ஆண்டவரே, நினைக்கும் போது. அப்போ அதில் ஒரு விடுதலை தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். அந்த குடும்பத்தில் எவ்வளவு கஷ்டம், எவ்வளவு கண்ணீர். இதுபோல் இந்த யாருக்கு வராதபடி நீர் பாதுகாத்து சுகத்தையும் பலத்தையும் கர்த்தர் கொடுத்து உதவி செஞ்சாங்க. இந்த வேளையில அன்பான சகோதரி காந்திமதி பார்ப்பதற்கு, விசாரிப்பதற்கு ஆண்டவர் செய்த உதவிக்காக, எனக்கு அன்பான சகோதர சகோதரி பார்ப்பதற்கு ஆண்டவர் செய்த ஒத்தாசைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களை தாழ்த்துகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம். பிதா, குமாரன், பரிசுத்த நாமத்தில் ஏறெடுக்கிறோம் எங்கள் இரக்கமுள்ள நல்ல பிதாவே. எல்லாரும் ஆமென் சொல்லுவோம். ஆமென்.